கோவை மன அழுத்தம் குறைவதற்கும் உடலை பேணிக் காப்பதற்கும் விளையாட்டு முக்கியம். கோவையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. கோவையில் அதிமுக சார்பில் கிரிக்கெட் வீரர்களுக்கு கிரிக்கெட் உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு உபகரணங்களை வழங்கினார். தொடர்ந்து மேடையில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, இன்றைக்கு தமிழகத்தில் விளையாட்டு ஒரு முக்கியமான அங்கமாக விளங்குகின்றது. உடல் கட்டுடன் எதிர்பார்க்கும் மன அழுத்தம் குறைவதற்கும் உடலை பேணிக் காப்பதற்கும் விளையாட்டு முக்கியம். விளையாட்டு வீரர்கள் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அதை தரக்கூடிய மனநிலையில் உள்ளவர்கள்தான் விளையாட்டு வீரர்கள். அந்த அளவிற்கு விளையாட்டினை ஈடுபாடு கொண்டு முழு கவனம் செலுத்தி தங்களை எதிர் அணியில் இருக்கின்ற அவர்களை வீழ்த்துவதற்கு தயார்படுத்தக்கூடியவர்கள் விளையாட்டு வீரர்கள். அதிமுக அரசு இருக்கின்ற போது கிராமம் முதல் நகரம் வரை எல்லா கிராமங்களிலும் எந்த இளைஞர்களுக்கு விளையாட்டு மைதானம் அமைக்க வேண்டும், அதற்கு உபகரணம் வழங்க வேண்டும் என்று அடிப்படையில் நாங்கள் செயல்படுத்தினோம். இளைஞர்கள் இந்த விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் அந்த பகுதியில் இருக்கின்ற அந்த விளையாட்டை மைதானத்தை பயன்படுத்தி தங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதிமுக ஆட்சி இருக்கின்ற போதுதான் விளையாட்டு வீரர்களுக்கு அரசு சார்ந்த நிறுவனங்களில் வேலை வாய்ப்பு கிடைக்கும் வகையில் மூன்று சதவீதம் இட ஒதுக்கீடு செய்தது அதிமுக அரசுதான். விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் விதமாக அதிமுக ஆட்சியில் இருக்கின்ற போதுதான் முதல்வர் கோப்பைக்கான அறிவிப்பை வெளியிட்டு ஆங்காங்கே விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு முதல்வர் கோப்பைகள் வழங்கப்பட்டது. நம்முடைய விளையாட்டு வீரர்களை திறமையானவர்களாக சர்வதேச அளவில் விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துகின்ற விதமாக விளையாட்டு விடுதிகள் கட்டிக் கொடுத்தோம். அது மட்டுமல்லாமல் ஊட்டச்சத்தின் தொகை மூன்று மடங்கு உயர்த்தி கொடுத்தோம். கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
அதேபோல் நம்முடைய விளையாட்டு வீரர்களை திறமையானவர்களாக சர்வதேச அளவிற்கு விளையாட்டு வீரர்களை தயார்படுத்துகின்ற விதமாக விளையாட்டு வீரர்கள் விடுதிகள் கட்டி கொடுத்தோம். அதோடு அந்த ஊட்டச்சத்துடைய தொகை மூன்று மடங்கு உயர்த்தி கொடுத்தோம். சர்வதேச போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை உயர்த்தி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, அந்த சர்வதேச போட்டியிலே விளையாடி வெற்றி பெற்றவர்களுக்கு பயிற்சி கொடுக்கின்ற அந்த பயிற்சியாளர்களுக்கும் நாங்கள் உதவித்தொகை கொடுத்தோம் அதிமுக ஆட்சியில்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதைப் போல நம்முடைய இளைஞர்களுக்கு விளையாட்டு கிராமத்திலிருந்து நகரம் வரை அது ஈடுபடுகிறவர்களுக்கு முழுமையான வசதி கொடுக்கின்ற விதமாக அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டத்தை மீண்டும் தொடங்கப்படும். அதோடு கிராமத்திலிருந்து நகரம் வரை இந்த விளையாட்டு வீரர்களுக்கு அந்தந்த பகுதியில் என்ன விளையாட்டு வீரர்கள் ஆர்வமாக இருக்கின்றார்களோ அந்த பகுதியில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்கள் அரசாங்கமே வழங்கப்பட்டு வந்தது. அது இந்த அரசாங்கம் நிறுத்தப்பட்டு விட்டது. மீண்டும் அதிமுக ஆட்சி பிறகு அது தொடர்ந்து கொடுக்கப்படும். மரியாதைக்கு சகோதரர் எஸ் பி வேலுமணி அவர்கள் அதில் இளைஞர்கள் பங்கு பெற்று தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தலாம். அப்படி திறமையான இளைஞர்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அனைத்து வகையிலும் உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த வரி தந்து சிறப்பித்த விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கிறவர்கள் அனைவருக்கும் வாழ்த்தை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.